வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களங்களை எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னால் நான் கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். நீங்கள் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு என்னை வியப்பில் ஆழ்த்தி கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளித்தால் நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு கிட்டுவதற்கான ஒரு களத்தம் களமாக இருக்கின்றது. இலங்கை நாடாளுமன்றத்தில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்துக்களை அவர்கள் பதிவிடக்கூடிய அந்த காட்சிகளும், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய களங்களும், ஆனால் எச்சூழலிலும் நாங்கள் சோர்ந்து போவதில்லை என்று தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்கள் சார்ந்த விடயங்களுக்கு முனைப்பு கொடுத்து கருத்துக்களை பதிவிடுவதும் பார்க்கின்ற பொழுது மிகவும் அழகாக இருக்கிறது என்பதை விட இனத்தின் குரலாக அவைகளை நம்மால் பார்க்க முடிகின்றது. இன்றைய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கருத்தாக்கங்கள், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எந்த சூழலிலும் எதற்கும் பின்வாங்காமல் நிற்கக்கூடிய அந்த நிலைப்பாடு, எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த தகவல்கள் அனைத்துமே மற்றவர்களால் அதற்கு மறுப்பு சொல்ல முடியாத தகவல்களோடு அவர் பேசுகின்ற அந்த லாவகம், நீ என்ன வேண்டுமென்றாலும் பேசிக்கொள், நான் தமிழன் என்கின்ற அடையாளத்தில் நான் இப்படித்தான் பேசுவேன் என்கின்ற அந்த தனித்த திமிர், இவைகள் அனைத்துமே வைத்தியர் அர்ஜுனா அவர்களை பிடிக்க வைக்கிறது என்பதை விட நம் மனதிற்குள் அவரை பிடித்து கொண்டு இருக்கை போட்டு வைக்கிறது என்பதுதான் நிஜம். இன்று கூட வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கருத்தாக்கமும் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளையும் பார்க்கின்ற பொழுது தமிழர்களுக்கான விடியலை எழுதக்கூடிய ஒரு வேகம் தமிழ் எம்பிக்களுக்கு இப்பொழுது ஏற்பட்டு விட்டது என்பதைத்தான் நம்மால் புரிய முடிகின்றது. குறிப்பாக அந்த நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இப்பொழுது தமிழ் எம்பிக்களை நாம் பெருமிதத்தோடு பார்க்கலாம் என்றுதான் என்னால் கூற முடிகின்றது. அனுரா ஆட்சிபீடத்தில் இருக்கக்கூடிய கடினத்தொழில் அமைச்சர் பல விடயங்களை குறித்து பேசுகின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது தமிழர்களுக்கான விடயங்களில் இந்த அரசு முனைப்புடன் செயல்படுகிறது. கடல் கடல் சார்ந்த விடயங்கள், அதுபோல அங்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பணங்கள், இவைகள் அனைத்துமே ஒரு தெளிவான கணக்கீட்டோடு தான் செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது என்கின்ற விடயத்தோடு தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவிட ஆரம்பித்தார். அப்படி அவர் கருத்துக்களை பதிவிட்ட பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழும்புகின்றார். அவர் கேட்கின்றார். அவர் மிக தெளிவான ஒரு புள்ளி விவரங்களோடு வந்து கருத்துக்களை பதிவிடுகின்றார். நான் இங்கு குறிப்பிடுகின்றேன், நீங்கள் இவ்வளவு நிதி இங்கு ஒதுக்கியிருக்கின்றீர்கள். இந்த ஒதுக்கியிருக்கக்கூடிய நிதிகள் இந்த பகுதிகளுக்கு, அதாவது தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு செலவு செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் கேள்விக்குறி. அல்லது ஒதுக்கப்பட்ட நிதி சரியாக மக்களுக்கு சென்றடைந்ததா என்றால் இல்லை. இங்கே நீங்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த நிதி நிதியில் பெரும்பகுதி நிதி சூறையாடப்பட்டிருக்கிறது, அது களவாடப்பட்டிருக்கிறது அல்லது அது ஒரு கைமாற்றாக மாற்றப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய தகவலோடு அவர் பேசுகின்றார். அவர் பேசுகின்ற அந்த கருத்துகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறக்கூடிய ஒரு நிலைமையில் அந்த அனுரா ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தவர்களும் மற்றவர்களும் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்மால் பார்க்க முடிகின்றது. அனுரா அவர்களுடைய இந்த ஆட்சி பீடத்தில் அர்ச்சுனா அவர்களுடைய இந்த வேகம் உண்மையிலே தமிழன் என்கின்ற அடையாளத்தில் நெஞ்சு நிமிர்த்தக்கூடிய ஒரு களமாக அது மாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு அழுத்தமாக பதிவிட வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்றார், அரசாங்கம் நிதி ஒதுக்கியிருக்கிறது, அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த நிதி செலவு செய்யப்பட்டதா என்றால் கேள்விக்குறி. செலவு செய்யப்படாத அந்த நிதி எங்கே சென்றது என்கின்ற கேள்வி எழுப்பப்பட வேண்டியது ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. நான் அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது கேள்வி எழுப்பியிருக்கின்றேன். அந்த கேள்விக்கான விடைகளை நீங்கள் தான் சொல்ல வேண்டும், அந்த நிதி எங்கே போய்விட்டது என்று. ஆனால் உங்களுடைய கணக்குகளை எடுத்து பார்க்கின்ற பொழுது தமிழர் பகுதிகளுக்கு இவ்வளவு நிதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு அடையாளமும் அதனை பெருமிதமாக சொல்லக்கூடிய ஒரு களத்தையும் நீங்களும் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்களும் எடுத்துக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் அது தமிழர்களுக்கு செலவிடப்பட்டதா என்றால் இல்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. அப்படி என்றால் அந்த பணங்கள் எங்கோ ஒரு இடத்தில் மாற்றப்பட்டிருக்கிறது. அது எதற்காக மாற்றப்பட்டது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்கின்ற விடயங்களை எல்லாம் ஆய்ந்து அது சார்ந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். அதுபோல எங்களுடைய பகுதியிலே இருக்கக்கூடிய தேக்க நிலைகள் மாற்றப்பட வேண்டும். எங்கள் மக்கள் தங்களுக்கு தேவையான விடயங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கான களங்கள் உருவாக்கப்பட வேண்டும். அதைத்தான் நாங்கள் இங்கு அழுத்தமாக பதிவிடுகிறோம் என்று அவர் குறிப்பிட்டார். அதற்கு அவருக்கு எதிர்ப்புகள் கிளம்புகின்றன வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு. ஆனால் அந்த எதிர்ப்புகளை குறித்தெல்லாம் அவர் கவலைப்படவில்லை. தொடர்ச்சியாக தான் பேசக்கூடிய விடயத்திற்கான ஆதாரங்களோடு மீண்டும் மீண்டும் அவர் கருத்துக்களை எடுத்து வைத்த அந்த விடயம் உண்மையிலே ஒரு நாடாளுமன்றத்தையே ஒரு பரபரப்புக்குள் கொண்டு சென்றது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா எழும்புகிறார், அவர் பேச ஆரம்பிக்கப் போகிறார் என்கின்ற பொழுதே ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் முகம் வியர்த்து இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த வேகம், அவருடைய இந்த தொலைநோக்கு சிந்தனை, அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுடைய அந்த ஆளுமை தன்மை, இவைகள் அனைத்துமே தமிழர்களுக்கான விடியலுக்கான பாடமாக அவை அமைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம்.
மனித உரிமை மீறல்கள் எவ்வளவு நடந்து கொண்டிருக்கின்றது, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்னவானார்கள் என்கின்ற விடயம் இன்று வரை கேள்விக்கணைகளாக இருந்து கொண்டு இருக்கின்றது. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் இதை குறித்த கருத்துக்கள் எல்லாம் எடுத்து வைத்திருக்கின்றார்கள். சிங்களர்கள் அதை எள்ளி நகையாடிவிட்டு கலைந்து செல்வார்கள், அல்லது தமிழர்கள் பிரச்சனை என்கின்ற ஒற்றை கண்ணோட்டத்தோடு அமைதியாகி விடுவார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய வருகைக்கு பின்னால் இப்பொழுது இதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும், இதற்கு நாம் தீர்வு செய்ய வேண்டும், இல்லையென்றால் இது ஒரு பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துவிடும் என்கின்ற ஒரு பயம் இப்பொழுது சிங்கள ஆட்சியாளர்களிடம் இருக்கிறது என்பதை நாம் இங்கு அழுத்தமாக பதிவிட வேண்டியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கேள்விக்கணைகள் பலருடைய இதயங்களை கிழிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதுதான் நிஜம் என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கின்றது. நேற்று வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மையப்படுத்தி ஒரு பாடல் ஒன்று வெளியிட்டிருந்தார்கள் அந்த அர்ஜுனா அவர்களுடைய ஆதரவாளர்கள். அந்த பாடலை கேட்கின்ற பொழுது அந்த பாடலிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் அல்லது அந்த பாடலிலே எடுத்து வைக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கான ஒரு களம் விரிவடைய தொடங்கிவிட்டது என்பதை நாம் புரிய வேண்டியதாக இருக்கின்றது. அதுபோல ஒரு கருத்து கணிப்பு, அந்த கருத்து கணிப்பிலே ஒரு தலைப்பு வைத்திருக்கின்றார்கள். அந்த தலைப்பிலே இதில் கீழே இருக்கக்கூடியவர்களில் யார் மாகாண முதல்வராக வர வேண்டும் என்று நீங்கள் வாக்களிக்க விரும்புகிறீர்கள் என்ற கேள்விக்கணை வைக்கப்படுகின்றது. அந்த கேள்விக்கணைக்கு எழுபத்தி ஒன்பது சதவீத பேர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மாகாண முதல்வராக வர வேண்டும் என்று அவர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றார்கள். ஏழு சதவீதம் பேர் மட்டும் ஐயா ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். மற்றவர்களுக்கும் சிறுக சிறுக ஆதரவு கொடுக்க கிடைத்திருக்கின்றது. தற்பொழுது உள்ள நிலவரம் நீடிக்கக்கூடிய பட்சத்தில் இலங்கையின் வடக்கு பகுதி மாகாண முதல்வராக வைத்தியர் அர்ஜுனா வருவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதுதான் நிஜம். அர்ஜுனாவை வெறுக்கக்கூடியவர்கள் கூட நாடாளுமன்றத்தில் இதுபோன்று பேசுவதற்கு ஒருவர் தேவை என்கின்ற கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கான ஒரு நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதே ஒரு பெரும் மாற்றமாக பார்க்கப்படுகிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா பீரங்கி அல்ல, தமிழர்களின் வீர குரலாக இப்பொழுது ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறார். வாழ்த்துவோம். நன்றியுடன் இன்பா.